வணக்க மக்களே, வெண்டைக்காயும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைச்சி மாரடைப்பு வராமல் தடுக்கக்கூடியது வெண்டைக்காய் மக்களே. வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவு வளர்ச்சி உண்டாகும், மேலும் ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். இரத்த சோகை, மூச்சிரைப்பு, கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு, வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு என உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையுமே தீர்க்கக்கூடிய சிறந்த மருந்தாக வெண்டைக்காய் இருக்குது மக்களே. ஸோ எந்த அளவுக்கு வெண்டைக்காய் மிகவும் சத்தாக இருக்குது, எந்தெந்த சத்துக்கள் வெண்டைக்காயில் அடங்கியிருக்கு, எப்படி இந்த நோய்களுக்கெல்லாம் வெண்டைக்காய் உங்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது அப்படின்றத பற்றி வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவாற்றலை நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம் மக்களே. குழந்தைகளுக்கு வெண்டைக்காய் சாப்பிட நம்ம கொடுப்பதன் மூலமாக குழந்தைகளுக்கு நினைவாற்றல் நல்லா அதிகரிக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் அவங்களுடைய மூளையை புத்துணர்ச்சியாக செயல்பட செய்வதற்கும் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்குது. நம்மள பல பேர்த்திட்ட போயிட்டு வெண்டைக்காயோட ஏதாவது ஒரு மருத்துவ குணங்களை சொல்லுங்கன்னு கேட்டால் வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் மக்களே. சிந்திக்கக்கூடிய திறன் மேம்படும். குழந்தைகளுக்கு மட்டுமல்ல பெரியவர்களுக்குமே இது சாத்தியம் தான். ஸோ நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளை உங்களுக்கு புத்துணர்வோட செயல்பட ஆரம்பிக்கும். எதையுமே நீங்கள் எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய திறன் உங்களுடைய செயல்பாடு, மூளையினுடைய செயல்பாடு அதிகரிக்க ஆரம்பிக்கும். புத்துணர்ச்சியோட நீங்கள் செயல்படுவீங்க. அதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க மக்களே. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்து உங்களுடைய உடலில் புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. புற்றுநோயை சரி செய்யவும் மற்றும் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில் இயற்கையிலேயே புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு வெண்டைக்காய் சிறந்ததுங்க மக்களே. ஃபோலிக் அமிலம் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கணும். ஃபோலிக் அமிலம் வந்து இந்த வெண்டைக்காயில் அதிக அளவில் இருக்கிறதால கர்ப்பிணி பெண்களுக்கும் மற்றும் குழந்தையினுடைய வளர்ச்சிக்கும் இது ஒரு சிறந்த உணவாக இருக்கும். நீங்கள் வெண்டைக்காயை வந்து எந்த அளவில் சரிவிகித உணவில் எந்த அளவில் நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கணும் அப்படின்றத மருத்துவர்களுடைய அறிவுரையின்படி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ டாக்டருடைய ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த அளவில் வெண்டைக்காய் சாப்பிட்றது அப்படின்னு தெரியாமல் அதிக அளவில் நீங்கள் சாப்பிட்றாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். வெண்டைக்காய் நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரை ஆலோசிப்பது ரொம்பவே நல்லது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம் மக்களே. உடல் எடையை அதிகரிப்பதற்கான முக்கிய காரணமாக என்னன்னு பார்த்தோம்னா நம்ம அதிகம் சாப்பிட்றது தான். வெண்டைக்காய் சாப்பிட்றதன் மூலமாக நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடிய உணவை குறைச்சிக்கலாம். அதாவது வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கும். பசி எடுக்க பசி எடுக்காது. அதனால நீங்கள் அதிக உணவுகளை சாப்பிட சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டீங்க. அதிக உணவு சாப்பிட்டு உங்களுடைய உடல் வெயிட் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிடுங்க. அதிக உணவுகளை சாப்பிடக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்காது. இதனாலே உங்களுடைய உடல் எடையை ஏறாமல் உடல் எடை குறைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு இது உதவிகரமாக இந்த வெண்டைக்காய் இருக்கும். உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு தேவையில்லாத கொழுப்புகளை உங்களுடைய உடலில் சேராமல் உங்களுடைய உடல் எடையை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு வெண்டைக்காய் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தை நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம் மக்களே. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோடைய அளவை சரியான விகிதத்தில் வச்சுக்கொள்றதுக்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் புதிய ரத்த செல்கள் உங்களுக்கு வந்து உருவாகிறதுக்கு ரத்த சோகையை குணப்படுத்துறதுக்கும் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ரத்த சோகை, அதாவது அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராப்ளத்தை வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிடும்போது வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுக்கு அதை குணப்படுத்திடும், வராமலும் தடுக்கும். இதய நோய் உங்களுக்கு வராமல் இதயம் ஆரோக்கியம் பெறுவதற்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் திரவ இழப்பை தடுத்து இதய நோய்களை சரி செய்ய உதவிகரமாக இருக்குது. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்து உங்களுடைய உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்குது. இதனால தான் வாய்ப்புண், குடல் புண் போன்றவையும் வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்றதால குணமாகுது. உங்களுடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல விதமாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள், தொற்று நோய்கள் போன்றவற்றை வராமல் தடுத்துக் கொள்வதற்கும் பல நோய்களை நீங்கள் குணப்படுத்திக்கிறதுக்கும் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் உங்களுக்கு தீர்வதற்கு, அதாவது உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு இந்த வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் உங்களுடைய எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு பயன்பட்டு வருகிறது. ஸோ எலும்பு தேய்மானம் இல்லாமல் இருக்கும். உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம் மக்களே. பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் இதெல்லாமே கண் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். கண்கள் உங்களுக்கு பார்வை தெளிவாக தெரிவதற்கும் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் குணப்படுத்துகிறதுக்கும் நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. உங்களுடைய சருமத்திற்கும் நல்லது மக்களே இந்த வெண்டைக்காய். உங்களுடைய சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்குது. இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, சி, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பருக்கள் வராமல் தடுத்து உங்களுடைய முகத்தை பராமரிக்குது. ஸோ வெண்டைக்காயை ஊற வச்ச தண்ணீரை நீங்கள் கூட எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை ஊற வச்ச நீரை நீங்கள் குடிக்கிறதன் மூலமாக குடல் இறக்கம், மலச்சிக்கல் போன்றவை உங்களுக்கு சரியாகுது. சுவாச பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த வெண்டைக்காயை ஊற வச்ச தண்ணீரை குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது ஆஸ்துமா பிரச்சனைகளை கூட உங்களுக்கு சரி செய்யும், வராமல் தடுக்கும். நீங்கள் வெண்டைக்காயை சாப்பிட்றது உங்களுடைய உடல் அமைப்பில் பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும், பல நோய்களை உங்களுக்கு குணப்படுத்தும், சர்ம சர்மம் சார்ந்த சிக்கல்களையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தும், மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்கும். வெண்டைக்காயை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிடலாம், அதான் பச்சையாகவும் சாப்பிடலாம், நீங்கள் அதை சமைச்சு சாப்பிடலாம். முடிஞ்சால் வந்து வெண்டைக்காயை ஊற வச்சு அதோட நீரையும் குடிங்க, அதுவும் உங்களுக்கு ஆரோக்கிய நன்மைகளை தரும். ஸோ வெண்டைக்காயை நீங்கள் சாப்பிட்டு வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய அதிசய நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.